நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஹெல்த் டிப்ஸ் பலவிதமான பாதிப்புக்கு தேவையான ஒரு மருத்துவ பொருட்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முதல் பொருள் கண்ணாயில். இது ஒரு சித்த மருத்துவம் தான். இது ஒரு சொட்டு மருந்து மாரி இருக்கும். நம்ம கண்ணில் விட்டால் கண்ணில் உள்ள அழுக்குகள், கண் சார்ந்த பாதிப்புகள் அனைத்துமே இது கிளியர் பண்ணக்கூடியது. அண்ட் அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது தலைவலிக்கானது, ஒற்றை தலைவலியை போக்கக்கூடியது. இது முடிகள் கொட்டக்கூடிய பிரச்சனை, முடிகள் நீளமாக வளர்கிறதுக்கான உதவி செய்யக்கூடிய ஹேர் ஆயில். இது கை காலுக்கான மூட்டு வலிக்கான வர்ம வாத எண்ணெய். ஓகேங்களா? இதெல்லாமே நம்ம விளம்பரத்துக்காக விற்பனை பண்ணுறதுக்காக நம்ம வந்து வீடியோ பண்ணல. என்னுடைய நண்பர் எங்கள் ஊருக்காரரு ஒரு சித்த மருத்துவத்தில் நாட்டம் ஒன்று வள்ளலாருடைய கோட்பாட்டை பின்பற்றி இயற்கையான பொருட்களை விற்பனை பண்ணிட்டு வர்றார். அவர்கிட்ட வந்து வாங்கி உங்களுக்கு அப்படியே தரப்போகிறோங்க. மற்றபடி நம்ம எதுவும் இதில் இடத்தரக்கிற மாரி வருமானம் வச்சு நம்ம எடுக்கிறதுக்காகவும் என்னுடைய வாழ்வாதாரத்தை கட்டமைக்கிறதுக்காகவும் இந்த வீடியோ பண்ண கிடையாது. இதுதான் என்னுடைய நண்பர், எங்கள் ஊர்க்காரரு. இவரை நீங்கள் மாதம் மாதம் வள்ளலார் சத்தியஞான சபை வடலூரில் நீங்கள் சந்திக்க முடியும். மேட்டுக்குப்பத்துலேயும் அங்கே சந்திக்க முடியும். அடுத்ததாக திருவண்ணாமலையிலையும் நீங்கள் வந்து சந்திக்கலாம். அதே போல் நான் இனி வரக்கூடிய காலங்களில் நண்பருடன் இணைஞ்சி நம்மளோட இயற்கை சார்ந்த குப்பைமேனி சோப்பு, சத்து மாவு,